சைவ மற்றும் அசைவ உணவுகளுக்கென தனி இடம் பிடித்துள்ள ராயப்பாஸ் உணவகத்தின் புதிய கிளை கோவை கோல்ட்வின்ஸ் பகுதியில் திறக்கப்பட்டுள்ளது. கோவையின் பிரபலமான செட்டிநாடு உணவக நிறுவனங்களில் ஒன்றான ராயப்பாஸ் நிறுவனம் தனது புதிய கிளையை கோவை கோல்ட்வின்ஸ் பகுதியில் திறந்துள்ளது. இதனை வேலூர் நர்வி மருத்துவமனையின் தலைவர் டாக்டர் ஜி வி சம்பத், ராயப்பாஸ் உரிமையாளர் பாபு ஆகியோர் ரிப்பன் வெட்டியும் குத்துவிளக்கேற்றி வைத்தும் துவக்கி வைத்தனர். இதனைத் தொடர்ந்து இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய ராயப்பாஸ் உணவகத்தின் மேலாளர் ராஜசேகர் கூறுகையில், பிரியாணிகளின் சுவைக்கு முக்கியத்துவம் அளித்து இந்த உணவகத்தில் வாடிக்கையாளர்களுக்காக பிரத்யேக பிரியாணி வகைகளை உருவாக்கியுள்ளதாகவும், செட்டிநாடு உணவுகளை தங்களது பிரத்யேக சமையல் பக்குவத்துடன் இணைத்து சுவையான உணவு வகைகளை உருவாக்கியுள்ளதாகவும், மீன் உணவு வகைகளுக்கு கூடுதல் முக்கியத்துவம் அளித்து அதன் சுவையை வாடிக்கையாளர்கள் உணரும் வகையில் சமைத்து அதனை வழங்குவதாகவும் தெரிவித்தார். மேலும் பதினைந்து வகையான மீன் வகைகளுடன் கேரளா மற்றும் செட்டிநாடு பாணியின் கலவையாக வழங்குவதாக கூறினார். பல்வேறு வகை மட்டன் உணவுகளும் வாடிக்கையாளர்களுக்கு இங்கு கிடைப்பதுடன் இடியாப்பம், தலைக்கறி இட்லி, தலைக்கறி ஆப்பம், நாட்டுக்கோழி குழம்பு போன்ற சிறப்பு உணவுகள் மாலை நேரங்களில் கிடைக்கும். இதனை வாடிக்கையாளர்கள் விரும்பி உண்ணும் வகையில் அமையும் என எதிர்பார்க்கப்படுகிறது என அவர் கூறினார் என்பது குறிப்பிடத்தக்கது.
என் பேர் சஞ்சீவ் ராயப்பா. இங்கே நம்ம கோல்டு வின்ஸில் வந்து நம்ம புது ஒரு பிரான்ச் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கோம். ராயப்பாஸ் வந்து நைன்டீன் நைன்டி சிக்ஸ்லேருந்து நம்ம ரன் பண்ணிட்டு இருக்கோம். கோவையில் இந்த கடைக்கு நான் செகண்ட் ஜென்ரேஷனாக வந்து வந்திருக்கேன். இந்த க இந்த கடைக்கு வந்து கோவையில் இருக்கிற எல்லாருக்குமே பிடிச்ச உணவு பிரியாணி, பரோட்டா, நம்ம ஸ்பெஷல் ராயப்பா ஸ்பெஷலான மோனிகா சிக்கன், இது எல்லாமே இருக்கு. கோவை மக்கள் எல்லாருமே வந்து சாப்பிட்டு அவங்க அன்பை தெரிவிச்சுக்கணும். வணக்கம்.
நம்ம ராயப்பாஸோட ஸ்பெஷல் ஐட்டம் என்ன?
ராயப்பா ஸ்பெஷல் எங்கிறதுனா biryani, chicken lollipop, chicken Monica, parotta. இது நம்ம வந்து நைன்டீன் நைன்டி சிக்ஸ்லேருந்து நம்ம வந்து அற்புதமாக கொடுத்துட்டு இருக்கோம். அதுக்கான நம்மளுக்கான ஃபீட்பேக்கும் இன்னைக்கு வரைக்கும் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ ராயப்பாஸோட ஸ்பெஷல் இதுதான்.
திறப்புவிழா சலுகையை நம்ம என்னென்ன?
திறப்புவிழா ஆஃபர் வந்து நம்ம இப்போ யார் வந்தாலும் நமக்கு டிஸ்கவுண்ட் கொடுக்குறவங்க. நீங்கள் ஓப்பனிங்க்கு வந்து ப வந்துங்காட்டி டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. கண்டிப்பாக எல்லாருமே வந்து கோயம்புத்தூர் இருக்கிற எல்லாருமே வந்து நம்ம கோல்டு கோல்டு வின்ஸில் கேஎம்சிஹெச்சுக்கு முன்னாடி வந்து திறந்துருக்கோம். ஸோ எல்லாருமே வாங்க.
Timing sir?
Timing morning வந்து நம்ம லெவனுக்கு ஓப்பன் பண்ணால் நைட்டு வந்து லெவன் வரைக்கும் இருக்குங்க.